உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Greetings to everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான திருக்குறள் குறள் எண் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இந்த உலகத்தில் அனைத்து உயிர்கள் மீதும் அன்பையும் அருளையும் செலுத்தி அதை தானும் பேணி காக்கும் அறங்காவலர்களே இந்த உலகில் அந்தணர்கள் என போற்றப்படுவர். The virtue are truly called Antana because in their conduct towards all creature they are clothed in kindness. அனைத்து உயிர்கள் மீதும் அன்பையும் அருளையும் செலுத்தி அதை தானும் பேணி காத்து வருபவர்கள் அந்தணர் என போற்றப்படுவர். எனவே அனைத்து உயிர்கள் மீதும் அன்பையும் அருளையும் செலுத்தி போற்றத்தக்கவர்களாக நாமும் வாழ்வோம். இந்த வாழ்வை வெல்வோம். இந்த நாள் மட்டுமல்லாது அனைத்து நாளும் நமக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் உறவுகளே. Have a great day. வாழ்க வளமுடன்.